தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். சீராக்கின் ஞான நூல் அதிகாரம் 39, இறை திருவசனம் 14. ஆண்டவருடைய எல்லா செயல்களுக்காகவும் அவரை போற்றுங்கள். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றி நாளிதுவே, இன்று அக்களிப்போம், இன்று நாம் அகமகிழ்வோம். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றி நாளிதுவே, இன்று அக்களிப்போம், இன்று நாம் அகமகிழ்வோம். அவரை போற்றிடுவோம், அவரை புகழ்ந்திடுவோம், அடைக்கலம் புகுந்திடுவோம், அவரில் மகிழ்ந்திடுவோம். அவரை போற்றிடுவோம், அவரை புகழ்ந்திடுவோம், அடைக்கலம் புகுந்திடுவோம், அவரில் மகிழ்ந்திடுவோம். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றி நாளிதுவே, இன்று அக்களிப்போம், இன்று நாம் அகமகிழ்வோம். வருத்தம் இனி வேண்டாம், துயரம் இனி இல்லை, ஆண்டவரின் மகிழ்வே அடியோர் நம் வலிமை. வருத்தம் இனி வேண்டாம், துயரம் இனி இல்லை, ஆண்டவரின் மகிழ்வே அடியோர் நம் வலிமை. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றி நாளிதுவே, இன்று அக்களிப்போம், இன்று நாம் அகமகிழ்வோம். மகிழ்ந்தே இருந்திடுவோம், எப்போதும் வேண்டிடுவோம், எந்த சூழலிலும் நன்றி கூறிடுவோம். மகிழ்ந்தே இருந்திடுவோம், எப்போதும் வேண்டிடுவோம், எந்த சூழலிலும் நன்றி கூறிடுவோம். ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றி நாளிதுவே, இன்று அக்களிப்போம், இன்று நாம் அகமகிழ்வோம். இன்று அக்களிப்போம், இன்று நாம் அகமகிழ்வோம். விண்ணையும் மண்ணையும் படைத்தாண்டு எம்மை ஆசீர்வதித்து வருகின்ற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ 2024ஆம் ஆண்டின் 4 மாதங்களை நாங்கள் வெற்றிகரமாக முடித்து 5வது மாதத்திலே காலடி எடுத்து வைக்க நீர் கொடுத்த கிருபைக்காக, மாட்சிமைக்காக, மகத்துவத்திற்காக உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதிக்கிறோம், போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. இதோ இந்த மே மாதத்தின் முதல் நாளிலே நீர் எமக்கு பரிசாக கொடுத்திருக்கிறீர் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. நாங்கள் மகிழ்ந்து இருக்க எந்த சூழலிலும் நன்றி கூற எமக்கு வாய்ப்பினை கொடுத்திருக்கின்றீர். நன்றி ஆண்டவரே. இந்த மே மாதம் முதல் நாளிலே தகப்பனே, தொழிலாளர்களின் நினைவை நாங்கள் கொண்டாடி மகிழ எமக்கென்று நீர் கொடுத்த தொழிலாளரான உமது வளர்ப்பு தந்தை யோசேப்பை நினைத்து உம்மை வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். உலகினை படைத்த உத்தமரே உம்மை வாழ்த்துகின்றோம். கருணை உருவான கடவுளே உம்மை புகழுகின்றோம். அன்பே வடிவான ஆண்டவரே உம்மை வாழ்த்தி வணங்குகின்றோம். தீமைகளை களைகின்ற தூயவரே உம்மை போற்றுகின்றோம். இரக்கமே உருவான இனியவரே உம்மை வாழ்த்துகின்றோம். உலகிற்கு மீட்பளித்த உத்தமரே உம்மை போற்றி புகழுகின்றோம். இயேசு ஆண்டவர் என்று நாவார நாங்கள் அறிக்கை இடுகிறோம் தகப்பன. உண்மை வழி நானென்ற ஒப்பில்லாத தெய்வமே உம்மை நாங்கள் ஆராதித்து வணங்குகின்றோம். பாவ இருளை நீக்கிட்ட பேரொளியான உம்மை புகழ்ந்து ஏத்துகின்றோம். தேடி வந்து எம்மை மீட்ட இறைவா உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அன்னை மரியா எமக்களித்த அன்புருவான உம்மை நாங்கள் வாழ்த்தி வணங்குகின்றோம். எளியவரை தேடிச் சென்ற இயேசு ஆண்டவரே உம்மை புகழ்ந்து போற்றுகின்றோம். நோய்களெல்லாம் நீக்குகின்ற நல்ல மருத்துவரே, இதோ இந்த மாதத்தின் முதல் நாளில இரவு வேளையிலே உம்மை நாங்கள் புகழ்ந்து வாழ்த்துகின்றோம். ஐந்தப்பம் பழுகச் செய்த வள்ளலே, அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து ஒவ்வொரு நாளையும் எம்மை புதிய அனுபவத்தில் நீர் கொண்டு வந்து சேர்த்து கொண்டு இருப்பவரே உம்மை வாழ்த்துகின்றோம். இதோ மாந்தர் யாவர் மேலும் என் ஆவியை பொழிவேன் என்ற இறைவாக்கினர் யோவேலின் கூற்றுக்கிணங்க எங்களுக்கு உமது ஆவியானவரின் அருளை பொழிந்து வழி நடத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி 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 என்று நன்றி பாய் செய்கின்றோம். சீராக்கின் ஞானநூல் அதிகாரம் 33 இறை 39 இறை திருவசனம் 16 கூறுவது போல, ஆண்டவருடைய செயல்கள் எல்லாமே மிக நல்லவை, அவருடைய கட்டளைகளை எல்லாம் குறித்த நேரத்தில் நிறைவேறும். ஆமாண்டவரே, நீர் எமக்கென்று கொடுத்த கட்டளைகள் அனைத்தும் நல்லவை, உம் செயல்கள் மாட்சிமை மிகுந்தவை, உமது எண்ணங்கள் அளவிட முடியாதவை தகப்பனே. அவை அனைத்தும் குறித்த நேரத்திலே நிறைவேறக்கூடியவை என்பதனை நாங்கள் வணங்குகின்றோம், வாழ்த்துகின்றோம், நினைத்து நன்றி கூறுகிறோம் தகப்பனே. அப்பா தந்தையே, எல்லாவற்றிற்கும் குறித்த நேரத்திலே நீர் அனைத்தையும் செய்ய வல்லவர் என்பதனை எங்களுக்கு நீர் அறிவுறுத்தியமைக்காக நன்றி கூறுகின்றோம். இதோ இந்த மே மாதத்தின் முதல் நாளிலே தகப்பன, நாங்கள் ஒவ்வொரு தொழிலாளர்களையும் நினைத்து பார்க்கின்றோம். காலை எழுந்தது முதல் இரவு படுக்கைக்கு வரும் வரை நாங்கள் செய்கின்ற பயன்படுத்துகின்ற, நடைமுறையில் பார்க்கின்ற அனைத்திற்கும் ஆதி காரணமாக இருக்கின்ற ஒவ்வொரு தொழில் முனைவோரை, தொழிலை செய்வோரை உம் திவ்ய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஒவ்வொருவரையும் நன்றியோடு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ராஜா. ஒவ்வொருவரும் இல்லை என்றால் எங்களால் எதுவும் செய்ய இயலாது. அத்தகைய மாட்சிமை மிக்க தொழிலாளர்களை எமக்கென்று பரிசாக கொடுத்திருக்கின்றீர் தகப்பன. உழைப்பை நம்பி வாழ்கின்ற அனைவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. அவர்களது குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்களது தொழில் முயற்சிகளை ஆசீர்வதிப்பீராக. அப்பா தந்தையை, இந்த நாளிலும் கூட உமது அழைப்பிற்கு ஆம் என்று வந்து செவிசாய்த்து பணி செய்து வருகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் திவ்ய கரங்களில் அர்ப்பணித்து அவர்களது அழைத்தல் வாழ்வுக்காக நன்றி கூறுகிறோம் தகப்பனே. தொடர்கின்ற நாட்களிலே பணி வாழ்விலே நீர் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தருளும். உழைப்பின் முன்மாதிரியான புனித சூசையப்பரை தங்கள் வாழ்வின் கற்பின் பாதுகாவலராக வைத்து செயல்படுகின்ற எல்லா துறவியருக்கும் நீர்தாமே எல்லாமுமாயிருந்து பாதுகாப்பையும் பராமரிப்பையும் புனித சூசை தந்தையிடம் விளங்கிய எல்லா நற்பண்புகளையும் கொடுத்து வழிநடத்த வேண்டுமாய் வாஞ்சையோடு ஜெபிக்கிறோம். இன்னுமாய் இந்த இரவு வேளையிலே எங்களது ஜெபத்தை வேண்டி நிற்கின்ற, உமது கருணையை வேண்டி நிற்கின்ற, உமது அருளுக்காக ஆசீருக்காக ஏங்கி நிற்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர்தாமே எல்லாமுமாயிருந்து அவர்களது உள்ளத்து விருப்பங்கள், ஏக்கங்கள், கவலைகள், கண்ணீர்கள் அனைத்தையுமாய் பார்த்து ரட்சித்து வழிநடத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபித்து எங்கள் ஆண்டவர் மீட்பருமாகிய உயிர்த்த இயேசுவின் திவ்ய நாமத்தில் இந்த அகிலத்தை உம் திருவடியில் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறை இயேசுவின் நாமத்தில் தொழிலாளர் தின வாழ்த்துக்களையும் இனிய இரவு வணக்கங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.